ஆ பேசலாமா sir? Okay. So good evening to all. First of all, thank you so much to media. இன்னைக்கு Parrisu movie preview பார்த்துருக்காங்க. நான் வந்து ஸ்டூடெண்ட்ஸோடு இருக்கிறோம், எங்கள் டீம் எல்லாமே ஆஹ் தனலட்சுமி காலேஜ்லேருந்து வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு ரொம்ப thanks சொல்கிறேன். இது வந்துட்டு மேடம் ஒரு டிஃப்ரெண்ட் ஜானரில் ஸ்டூடெண்ட் பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. அதில் கேர்ள்ஸ் வந்து எப்படி இருக்கணும், மேடம் ஆல்வேஸ் டைரக்டர் மேடம் சொல்லிகிட்டே இருப்பாங்க, ஒரு கேர்ளுன்னா இன்ஜினியரிங் முடிச்சிட்டு உடனே ஒரு நல்ல பாயின்னு பார்த்துட்டு மேரேஜ் பண்ணி அனுப்பிச்சிடுவேன்னு சொல்லுவாங்க. என்னுடைய கான்செப்ட் அப்படி கிடையாது. ஒரு கேர்ள் வந்து பாய்க்கு ஈக்குவலாக வந்து இந்த நவ்வே டேஸ் வந்து பாய்ஸ் ஆர் கேர்ள்ஸ்ன்றது எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. ஸோ அந்த மாதிரி அந்த தீமில் போகிறப்போ இது ஒரு நியூ ஜானரில் மேடம் கொண்டு வந்தாங்க. ஸோ அதுக்கு ரொம்ப thanks to director madam. எனக்கு வந்து ஒரு லீட் ரோல், ஒரு நியூ கேர்ள்னு கூட பார்க்காம என்னை வந்து பிலீவ் பண்ணி எனக்கு இந்த கேரக்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு நான் வந்து ரொம்ப thanks சொல்லிக்கணும். But I am so lucky எனக்கு இந்த மாதிரி ஒரு கேரக்டர் கிடைச்சதுக்கு. At the same time girl அப்பா வந்து மோட்டிவேட் பண்ணுவாங்க கேர்ள் வந்து. அந்த கேர்ளும் அதை எப்பவுமே கேட்டுட்டு, ஸோ எப்பப்போ நான் வந்து இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஸோ ஆர்மிக்கு போவேணும்னு அந்த எய்ம்லவே இருப்பாங்க. ஸோ டூ பாய்ஸ் வந்து ஒன் சைடு லவ் பண்ணாலும் ஸோ அது வந்து அது எப்படி ஃபைனலாக இருக்கும்னா அது நீங்கள் மூவியில் தான் பார்க்கணும். பட் எனக்கு இப்போ பேசும்போது என்ன சொல்லணும் சடனாக சொல்கிறதுக்கு வரவே இல்லை. பட் ஒரு ஃபேமிலி அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்க வேண்டிய மூவி. ஸோ எல்லாருமே ஒரு ஃபேமிலியோட ஹாப்பியாக வந்து மூவி பார்க்கலாம். மோஸ்ட்லி காமெடி இருக்கும், ஃபேமிலி சப்ஜெக்ட் இருக்கும். தென் கேர்ள் வந்து multi talent girl. Sir once வேறு என்ன சொன்ன, வேறு ஏதாவது சொன்ன ஒரு சம் மோட்டிவேஷனும் இருக்குது.
மோட்டிவேஷன்,
அதில் வந்து அப்பா நல்லா வெல் ட்ரெயின் பண்ணுவாங்க கேர்ள் வந்துட்டு.
பெண் பெண்களுக்கான அந்த துணிச்சல் ஒரு முக்கியமாக.
ஸோ அந்த எஸ் எஸ் நீங்களும் சொல்லலாம் சொல்லலாம் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
நானே சடனாக சொல்லணுன்னா எனக்கு சடனாக வாய்ஸ் வரமாட்டேங்குது. ப்ளீஸ் நீங்களும் பேசலாம் பேசலாம்.
ஒரு கண்டிப்பாக உங்களுடைய உங்களுடைய கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்கள் யாராவது.
நெக்ஸ்ட் கண்டிப்பாக சொல்லி அப்படியே இருந்தேன், இப்படி பேசுங்க ப்ளீஸ் பேசுங்க.
மேடம் நீங்க கேளுங்க. மேடம் நீங்க கேளுங்க, அவங்க எப்படி படம் படம் எப்படி நீங்க சொல்லுங்க பதில் சொல்லுங்க.
ஆ சரி, ஓகே, சாரி. ஸோ இப்போ நீங்கள் இன்னைக்கு மூவி பார்த்துருக்கீங்க. ஸோ உங்க எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? நீங்கள் வந்து ஆல்ரெடி சொன்னீங்க, பட் இன்னும் சொல்லலாம். அப்போ சடனாக வரமாட்டேன் எதுவுமே நமக்குள்ள.
ஆக்சுவலி எனக்கு தான் ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருந்தது.
ம் ஓகே.
ஸோ எனக்கு வந்து அப்பா கிடையாது. பட் இந்த படத்தை பார்க்கும்போது ஓகே, ஒரு அப்பா இப்படி தான் இருப்பாங்க அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்கு இருக்குது.
ஆ ஓகே.
ஸோ அது இல்லை, ஸோ அந்த ஒரு ஃபீல் எனக்கு கிடச்சிது.
ஐயோ சாரி. ஓகே ஓகே.
ஸோ இது எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு படம்னு நான் சொல்லுவேன்.
ம்
அண்ட் ஃபேமிலிக்கும் இது ரொம்ப பொருத்தமாக இருந்துச்சு. அண்ட் காமெடி எல்லாமே கலந்து வரும்போது it was really such a fantastic movie for me. So.
okay okay, thank you. Next நீங்கள் நீங்கள் சொல்லலாம், உங்களுக்கு எல்லாம் எப்படி இருந்தது?
உங்களுடைய பிடிச்சிருந்ததா?
Please come and say few words.
உள்ள போ.
நீங்கள் சொல்லலாம்.
மேடம், எல்லாரும் சேர்ந்து சொல்ல சொல்லுங்க மேடம். அந்த ஒரு
சரி, எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க.
எல்லாம் சேர்ந்து சொல்லுங்கம்மா, படம் எப்படி இருக்கு அப்படின்னு உங்களோட ரிவ்யூ தான். நம்ம நாட்டுக்காக எடுத்திருக்கோம். அது அதை நீங்க ப்ரெசென்ட் பண்ண போறீங்க, வேற ஒன்றும் இல்லை. உங்க கண்டென்ட் என்ன எதிர்பார்க்குறாங்க, உங்களுக்கு என்ன தேவையான அளவுக்கு கண்டென்ட் இருக்கா, அதுல உங்களுக்கு பிடிச்சிருக்கா லைஃப்ல, அதுதான் நீங்க அதை தான் சொல்ல போறீங்க.
சரி, ஓகே. ஸோ சரி, ஓகே.
ஓகே, ரெடி,
Parrisu movie மாணவர்களுக்கான மூவி, மாணவிகளுக்கான மூவி, காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கான மூவி இது. மக்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து இந்த படத்தை வந்து பார்த்து ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா இந்த படம் வந்து இது வந்து ஒரு நம்ம நாட்டுக்கும் நம்ம நாட்டு மக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய கருத்து இந்த படத்தில் இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் இந்த படத்தை பார்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். மாணவர்கள்
ஜெய் ஹிந்த். பரிசு நல்ல வரும்.
ஆ மாணவர்கள் சார்பாக நான் இதை கேட்டுக்கிறேன்.
ஏதாவது சொல்லுங்க ப்ளீஸ். ஓகே ஓகே. ஸோ பரிசு ஒரு வெற்றி படமாக வெற்றிகரமாக வருமான்னு நாங்கள் எல்லாரும் நம்புகிறோம். பட் இன்னைக்கு வந்துட்டு இவங்க எல்லாரும் தனலட்சுமி காலேஜில் இருந்து வந்துட்டு எங்கள் கூட சேர்ந்து இந்த மூவி பார்த்தது எங்கள் டீம் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மீடியா மூலமாக நான் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்கிறேன். பட் கண்டிப்பாக எல்லாரும் வந்து தியேட்டருக்கு வந்து மூவி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
காட், நம்ம காட் கிஃப்ட்னு சொல்லுவாங்கள்ல, கடவுளின் பரிசு இந்த படம். உண்மையிலே இது கடவுளின் பரிசு.
God's gift.
ஆஹ் கலா அல்லூரி மேடம் தான் இந்த படத்தோட ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர். அவங்க தான் எங்களுக்கு இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்தாங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் மிகப்பெரிய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன்.
பேசலாம் வாங்க, please come and say few words please. நீங்கள் என்னென்ன பேசலாம், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது நல்லா பேசணும்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் பத்திரிகையாளர்களுக்கும் எனக்கு வாய் வாய்ப்பு கொடுத்த இயக்குனர் கலா அல்லூரி மேடமுக்கும், அதுக்கப்புறம் ஹீரோயின் மேடமுக்கும், அதுக்கப்புறம் என்னை கூட நடித்த ஹீரோவுக்கும் ரொம்ப நன்றி. ஆஹ் இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா, ஆக்சுவலி நான் வந்து ஒரு அஞ்சு வருஷம் ஆகுது இந்த இண்டஸ்ட்ரியில். ஒரு பயங்கரமாக என்ஜாய் பண்ண ஒரு காலேஜ் ஃபீல். நான் படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போது எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணோம், அதோட அதிகமாகவே இந்த படத்தில் நான் என்ஜாய் பண்ணேன். இதில் வந்து ஹீரோட ஃப்ரெண்டாக பண்ணியிருக்கேன். காலேஜில் என்னென்ன சேட்டை பண்ண முடியும், அதுக்கப்புறம் எந்த அளவுக்கு ஸ்டாஃப்ஸ் எல்லாம் கிண்டல் பண்ண முடியும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இதில் பண்ணியிருக்கோம். ஆஹ் இன்னொரு விஷயம், இந்த மூவி வந்து ஒரு ஹீரோயின் ஓரியன்டான ஃபிலிமாக இருந்தாலும் இதில் எல்லா ஆர்டிஸ்ட்டுக்குமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மோட்டிவேஷன், இந்த படமே ஃபுல்லாக ஒரு மோட்டிவேஷனான ஒரு ஃபிலிம் தான். இதில் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்து ஒரு ஆர்மிக்கு ட்ரை பண்ணுறவங்க, அதுவும் ஒரு உமனாக இருந்து ட்ரை பண்ணுறவங்க, அவங்களால எப்படி அதை சக்ஸஸ் பண்ண முடியும், அது எப்படி ஹார்ட் ஒர்க் பண்ண முடியும் அப்படின்றத இந்த மூவியில் தெளிவாக காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நல்ல சாங்ஸ். நீங்கள் ஆக்சுவலி இந்த சாங்ஸை வந்து ரிப்பீட்டடாக கேட்குற மூடில் தான் இருக்குது அந்த சாங்கும். அதே போல் கோரியோகிராஃபி பண்ண மாஸ்டருக்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபைட்டு, ஆக்சுவலி எல்லோரும் மேல் ஃபைட் பண்ணி நம்ம பார்த்துருக்கோம். ஃபீமேல் ஃபைட் பண்ணி ரொம்ப ரேராக தான் பார்ப்போம். இந்த படத்தில் அது ஒரு பேக்கேஜாக சூப்பராகவே ஸ்டண்ட் மாஸ்டர்ஸு மே மேம் வச்சு சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. பட் இந்த படம் வந்து thirty one October thirty one release ஆகுது. எல்லோரும் தேட்டரில் வந்து குடும்பத்தோடு பார்க்கணும். இந்த படத்தை வந்து சப்போர்ட் பண்ணணும். நீங்கள் சின்ன சின்ன படத்தை சப்போர்ட்.